ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது மே மாதத்திற்குண்டான மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு மே மாதத்தில் நடக்கவிருக்கக்கூடிய பெயர்ச்சிகள் கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்கு மே மாதம் எப்படி இருக்கும், எந்த விஷயங்களில் மிதுன ராசியினர் கவனமாக இருக்க வேண்டும், மிதுன ராசிக்கு மே மாதம் தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம் மற்றும் இதர விஷயங்களில் என்ன மாதிரியான பலன்கள் கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக அமையப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மே மாதத்திற்குண்டான கிரக நிலைகள் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாயும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேதுவும், பாக்கியஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியன் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் குரு சந்திரன் அப்படின்னு கிரகநிலைகள் வலம் வருது. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாம் தேதி அன்று குரு பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுகிறார். பதினான்காம் தேதி அன்று சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினாறாம் தேதி அன்று புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். இதன் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா கடந்த மாதங்களை விட சில விஷயங்களில் இந்த காலகட்டம் வந்து ஓரளவுக்கு நல்ல காலகட்டமாக இருக்க வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாக இருக்குது. இருந்தாலும் சில விஷயங்களில் சுமாராகத்தாங்க இருக்கும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வேலை, தொழில், லாபம் அப்படின்னு சாதகமான கட்டங்களில் இருக்கிறதுனால தொழில் மற்றும் வேலையில் எதிர்பார்த்த மாற்றம் அப்படி இல்லைன்னா வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில் கிரக அமைப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் வருமானம் அதிகரித்தாலும் செலவுகள் பார்த்தோம் அப்படின்னா மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து அதிகரிக்க செய்யும். வீண் விரயங்கள் மாதத்தினுடைய முற்பகுதியில் அதிகரிக்க செய்யலாம், பிற்பகுதியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையலாம். அதே மாதிரி அலைச்சல், வேலை பளு வந்து இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவே இருக்குங்க. உடல் நலத்தில் சற்று அக்கறை காட்ட வேண்டியது அவசியமான ஒன்று. எந்த நேரத்திலையுமே அனைவருக்கும் உதவும் அப்படி உதவ வேண்டும் அப்படிங்கிற இயல்பு தங்களிடம் காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்க கற்பனை வளமோ கலை ஆர்வமும் மிக்கவர்களாக திகழ்வீங்க. இந்த காலம் ஓரளவுக்கு விருப்பங்கள் கைகூடலாம். அதே மாதிரி பயன் தரக்கூடிய செயல்களில் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவீங்க. காரியங்களில் ஓரளவுக்கு அனுகூலம் உண்டாக பெற்றாலும் சிறு தடை தாமதம் ஏற்படத்தான் செய்யும். உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறவங்க மூலமாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல சிறு கால தாமதம் ஆகுங்க. அதே மாதிரி மனதில் தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். பண வரத்து அதிகரிக்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பணவரவு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதற்கு நிகரான செலவினங்களும் வீண் விரயங்களும் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் திடீர் நெருக்கடி ஏற்படுங்க. வழக்கம் போல வியாபாரம் இருந்தாலும் திடீர் பண தேவையும் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் உஷாரா செயல்பட பாருங்க. திட்டமிட்டு செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எந்த வேலையை செய்வதற்கு முன்பும் அதை பற்றி அதிகம் யோசிப்பாங்க. சிலருக்கு புதிய வேலையும் கிடைக்கலாம். குடும்பத்துல சகஜ நிலை காணப்படுங்க. கணவன் மனைவிக்கு இடையில இருந்த கருத்து வேற்றுமை நீங்க பெறுவீங்க. பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடப்பது அப்படிங்கிறது மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்க பெறுகிறது. அதே மாதிரி காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறலாம். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல சிறு கால தாமதம் ஏற்படத்தான் செய்யும். அதே மாதிரி திடீர் பண தேவை அடிக்கடி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து வாய்ப்புகள் வந்து பலவும் தேடி வரும். சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகளும் சிலருக்கு கிடைக்க பெறுங்க. அதே மாதிரி ஓரளவுக்கு வந்து இந்த காலகட்டத்தை வந்து திருப்தி தரக்கூடிய வகையில் பணவரவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. சிலர் பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகத்தில் பார்க்கும்போது மேலிடத்தினுடைய நேரடி அங்கீகாரத்தை பெறுவாங்க. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தொழிற்கல்வி கற்கிறதுல ஆர்வம் அதிக அளவில் ஏற்படுங்க. திட்டமிட்டு படிக்கிறதுல வந்து எதிர்காலத்திற்கு உதவக்கூடிய வகையில் இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திறமையுடன் காரியங்களை செய்து முடிச்சிடுவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக தக்க தருணத்துல உதவிகளும் வந்து கிடைக்கப்பெறுவீங்க. பிள்ளைகள் வழியில எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாக பெறும். அவர்களினுடைய ஆதரவும் கிடைக்கப்பெறும். செலவுகள் மறுபுறம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருங்க. பயண சுகம் கிடைக்க பெறலாம். புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுல தாமதப்படத்தான் செய்யும். அதே மாதிரி வந்து தேவையான பண உதவியும் கிடைக்கலாம். மறைமுக எதிர்ப்புகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். எதிரிகளும் நண்பர்களாக மாறுவாங்க. கொடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக இருக்க பாருங்க. முன்னேற்றம் ஓரளவுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களிடம் சரணடைவாங்க. இருந்தாலும் எதிலுமே எச்சரிக்கையாக இருப்பது அவசியமான ஒன்று. இந்த காலம் எதிர்பாராத செலவுகள் ஏற்படத்தான் செய்யும். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கிறதுல தாமதங்களும் உண்டாகத்தான் செய்யும். எதிர்பாராத பண வரத்தும் இருக்கலாம். புதிய நண்பர்கள் சேர்க்கையும் ஏற்படலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வம் காட்டுவீங்க. எதிர்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்கலாம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் வந்து குடும்பத்தில் வந்து நிம நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் சகோதரர்களால் செலவுகளும் சகோதரிகள் தரப்பில் வாக்குவாதங்களும் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால சற்று கவனமாகவும் இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். திருமணம் கைகூடக்கூடிய ஒரு காலகட்டங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் கிரகங்களினுடைய பெயர்ச்சி பல விதங்களில் சாதகமாக இருந்தாலும் இந்த காலம் முழுவதும் நீங்கள் பேச்சில் நிதானத்தையும் கவனத்தையும் செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து நிதிநிலை ஓரளவுக்கு மேம்பட வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கை துணையால் ஆதாயம் அடைவீங்க. செலவுகள் குறையும் அப்படிங்கிறதே பெரிய நிம்மதியை உங்களுக்கு தரக்கூடிய வகையில் இருக்கும். அப்படின்னாலும் வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவினங்களை மேற்கொள்வது அவசியமான ஒன்று. அதே மாதிரி தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். லாபம் கணிசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சுமாரான ஒரு லாபம் கிடைக்க பெறலாம். எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. அதனால் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து சேமிப்பு அப்படின்னா முதலீடு செய்யும் போது செய்யக்கூடிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கப்பெறும். சேமிப்பில் கவனத்தை செலுத்துங்க. ஏதேனும் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா அதில் அதீத கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முதலீடு சார்ந்த விஷயங்களில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். என் என்ன ஏது அப்படின்றத வந்து விசாரித்து ஆலோசனை பண்ணி முதலீடு செய்ய பாருங்க. இந்த காலத்தில் பெரும்பாலான கிரகங்கள் வந்து தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால வேலை தொழில் சார்ந்த பல எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் தோன்றலாம். வேலையை மாற்றலாமா, இல்லை வே புதிய இந்த இருக்கிற வேலைக்கு பதிலாக வந்து நாம் தொழில் தொடங்கலாமா, இல்லைன்னா பார்ட்னர்ஷிப் தொழிலை தொடங்கலாமா அப்படின்னு பல சிந்தனைகள் வந்து வேலை விஷயமா உங்களுக்கு ஏற்படலாம். பார்ட்னர்ஷிப் தொழில் தொடங்கலாம், இல்லை தொழில் சார்ந்த முடிவுகளை வந்து இந்த காலகட்டத்தில் வந்து எடுக்க வேண்டாம். இந்த காலத்தினுடைய பிற்பகுதி, அதாவது கடைசி இருபது நாட்களுக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரியான முடிவுகளை வந்து எடுக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழில் வளர்ச்சி வந்து ஓரளவுக்கு திருப்தி தர வகையில் இருக்குங்க. வேலை தேடுபவர்களுக்கு நிரந்தர வேலை கிடைக்க வாய்ப்புகளும் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர் நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. ஆனால் அதே சமயம் வந்து இந்த காலம் முழுவதும் நீங்கள் உங்களுடைய பேச்சில் ரொம்ப ரொம்ப நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று. சகோதரர்களுடன் ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. இந்த காலம் மட்டும் கிடையாது, அடுத்த சில காலகட்டங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் அக்கறை காட்ட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது தங்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் வந்து ஏற்ற தாழ்வுகளை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால சிந்தித்து செயலாற்ற வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா விஷயத்துலையுமே அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. நிதானம், பொறுமை அப்படிங்கிறத எப்பொழுதுமே கைவிட்டு விடக்கூடாது. இந்த நேரம் அப்படிங்கிறது கிரகங்கள் உங்களுக்கு சில கிரகங்கள் சாதகமான நிலையிலையும் அசுப கிரகங்களினுடைய தாக்கம் சில விளைவுகளையும் ஏற்படுத்தத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருங்க. ஒரு சிலருக்கு வந்து எதிர்பாராம பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தார் மத்தியிலேயே அவமானங்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனாலையும் கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளையும் அவமானங்களையும் தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் குருவை வணங்கி வர மனக்கவலை தீரும், எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும்.